Tamilnadu Times 24X7. Tamilnadu Times 24X7. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். அகில இந்திய அளவில் மிகப்பெரிய அரசியல் மாற்றம் நடைபெற காத்திருக்கிறது என்கிற அதிர்ச்சிகரமான செய்தியுடன் இன்றைய அரசியல் ஆடுகள ஆட்டம் ஆரம்பமாகிறது. இந்தியா கூட்டணியை எப்படியும் உடைத்து விட வேண்டும் என்பதில் பிரதமர் மோடி மிக தீவிரமாக இருக்கிறார். தன்னை யாராலும் வீழ்த்த முடியாது என்று கருதியிருந்த பிரதமர் மோடியை சவால் விட்டு போட்டிக்கு அழைத்தது இந்தியா கூட்டணி. போட்டியில் பெரும்பாலும் வென்று விட்டார்கள் என்றும் சொல்லலாம். ஆகவே தன்னை வீழ்த்திய இந்தியா கூட்டணியை உடைத்தால் மட்டுமே தனக்குரிய வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கை தொடரும் என்பதில் மிகவும் கவனமாக இருக்கிறார் பிரதமர் மோடி. இதற்கான சதி திட்டங்களை அவர் ஏற்கனவே வகுத்து விட்டார். இந்த திட்டத்தின் தொடக்கம் தமிழ்நாட்டிலிருந்து ஆரம்பிக்கிறது. கலைஞர் கருணாநிதியின் நூற்றாண்டு விழாவை ஒட்டி 100 ரூபாய் வெளியிட்ட நாணயம் வெளியிட்ட நிகழ்வுதான் இதனுடைய தொடக்கம். திமுக தலைவர் ஸ்டாலினுக்கும் பிரதமர் மோடிக்கும் ஏழாம் பகையாக இருந்து வந்தது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் கலைஞரின் நூற்றாண்டு விழா விவகாரத்தில் முதல் கட்டமாக அந்த நாணயம் வெளியிடுவதற்கு மத்திய அரசு அனுமதி தர வேண்டும். மத்திய அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது. அடுத்த கட்டமாக அந்த விழாவில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்று அறிவித்திருக்கலாம். ஆனால் விழாவில் கலந்து கொண்டார். விழாவில் கலந்து கொண்டதோடு மட்டுமல்ல, கலைஞர் நினைவிடம் சென்று வணங்கிவிட்டு திரும்பினார். இது மட்டுமல்ல, டெல்லியிலிருந்து மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் கலந்து கொண்டு அரை மணி நேரம் சிறப்புரையாற்றியிருக்கிறார். கலைஞர் எனும் தாய் என்ற நூல் வெளியீட்டு விழாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேசும் பொழுது ஒரு தகவலை சொன்னார். ராஜ்நாத் சிங் அரை மணி நேரம் பேசுகிறார், கலைஞரை புகழ்ந்து பேசுகிறார் என்றால் அவருடைய சொந்த பேச்சல்ல, மேலிடத்திலிருந்து அவரை பேச சொல்லி இருக்கிறார்கள் என்று ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார். ஆக கலைஞரின் நூற்றாண்டு விழா நாணயம் வெளியிட்டதன் பின்னணியில் ஒரு அரசியல் இருக்கிறது. திமுகவை பொறுத்தமட்டில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி டெல்லியில் நடைபெறுவதால் எந்த திட்டங்களுக்கும் அனுமதி கிடைக்க வாய்ப்பில்லாமல் சூழ்நிலை மாறிவிட்டது. ஏற்கனவே வெள்ள நிவாரண நிதி கிடைக்கவில்லை. மேற்கொண்டு எந்த விதமான நிதிகள் ஒதுக்கப்படுவதற்கும் வாய்ப்பில்லாத சூழ்நிலை நிலவுகிறது. நீட் தேர்வு உள்பட தமிழகத்திலிருந்து எந்த கோரிக்கைகள் டெல்லிக்கு பறந்தாலும் அவை கிடப்பில் கிடக்கின்றன. பிரதமர் மோடிக்கு மு க ஸ்டாலின் பலமுறை கடிதம் எழுதிவிட்டார். எல்லா கடிதமும் பெட்டியில் தூங்குகின்றன. ஆகவே ஏன் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்துக் கொள்ளக்கூடாது என்ற ஆலோசனை ஒரு புறம் திமுக பக்கம் இருக்கிறது உண்மைதான். முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சொன்னது போல ஒரு விதமான கள்ள உறவு பின்னணியில் இருக்கலாம் என்பது இப்போதைக்கு உண்மையான செய்தியாகவே பார்க்கப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக பிரதமர் மோடியின் சதி திட்டத்தில் அண்ணாமலைக்கும் முக்கிய பங்கு இருக்கிறது. தனது பணிகள் அனைத்தையும் அண்ணாமலை மூலமாக தொடங்க வேண்டும் என பிரதமர் மோடி திட்டமிட்டிருக்கிறார். அதாவது இந்தியா கூட்டணியில் மிகவும் பலமான கட்சியாக திமுக இருக்கிறது. 40க்கு 40 வென்று மிக பலமாக காட்சியளிக்கிறது. எனவே இந்தியா கூட்டணியை உடைக்க வேண்டும் என்றால் திமுகவை உடைக்க வேண்டும். திமுகவை உடைத்து பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி இணைத்து விட்டால் மற்ற கட்சிகளை கொண்ட இந்தியா கூட்டணி பலகீனமாகிவிடும், உடைப்பது சுலபம். எனவே அண்ணாமலைக்கு திமுகவுடன் கூட்டணிக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என திரைமறைவு தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதன் பேரில் தான் அண்ணாமலை பல நேரம் மௌனமாக இருக்கிறார். சில நேரம் திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறார். தற்பொழுது திமுகவினுடைய நிலைமையும் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வைத்துக் கொண்டால் என்ன என்ற யோசனை இருக்கிறது. பாரதிய ஜனதாவுக்கும் அதே சூழ்நிலை நிலவுகிறது. அதிமுகவுடன் கூட்டணி வைக்க முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற கட்சிகளுடன் கூட்டணி வைத்து தோல்வியை கண்டுவிட்டார்கள். எனவே இரண்டு பக்கமும் நிர்பந்தங்கள் தள்ளுகின்றன. இந்த நிர்பந்தங்கள் மூலமாக வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவும் நிச்சயமாக கூட்டணி சேரும் என்பதை இப்போது உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் தேர்தல் நெருங்கும் வரை கூட்டணி இல்லை, உறவு இல்லை என்றுதான் சொல்லிக் கொண்டு இருப்பார்கள். கடைசி கிளைமேக்ஸ் காட்சியில் காரணங்கள் பலவற்றை கூறிக்கொண்டு புதிய கூட்டணி சேர்வார்கள் என்பதுதான் உண்மை. இதன் மூலம் இந்தியா கூட்டணியை உடைப்பதற்கான தனது முழு பணியையும் செய்துவிட்டு பிரதமர் நரேந்திர மோடி மகிழ்ச்சிகரமாக தனது அரசியல் வாழ்க்கையை தொடர்வார். இதற்கிடையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சூழ்நிலை மிகவும் மோசமாக இருக்கிறது. கூட்டணிக்கு கட்சிகளே இல்லாத சூழ்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மட்டும்தான் நம்ப வேண்டியிருக்கிறது. நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அதிமுகவுடன் கூட்டணி சேர்வதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. காரணம், பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவும் கூட்டணி சேர்ந்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தானாகவே விலகிவிடும்.
பாரதிய ஜனதா கட்சிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் கொள்கைகள் ரீதியாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாத சூழ்நிலையும் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்ளும் காட்சிகளும் தான் நடைபெற்று வந்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியும் திமுக கூட்டணியில் இணையும் பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வேறு வழியே இல்லை, அதிமுகவுக்கும் வேறு வழியே இல்லை. ஆகவே இவர்கள் இருவரும் கூட்டணி அமைத்துக் கொண்டு போட்டியிடுவார்கள். தேர்தல் முடிவு எப்படி இருக்கும் என்பது நமக்கு தெரியாது. தற்போதைய நிலவரப்படி திமுகவை பொறுத்தவரையில் ஓட்டு வங்கி மிக பலமாக இருக்கிறது. கட்சி தொண்டர்களும் உற்சாகமாக இருக்கிறார்கள். மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் திட்டமும் மாணவ மாணவிகளுக்கு தரப்படுகிற 1000 ரூபாய் திட்டமும் மக்கள் மத்தியில் பெரிதாக பேசப்படுகிறது. வேறு கட்சிக்கு வாக்களித்தால் ஒருவேளை இந்த திட்டத்தை க்ளோஸ் செய்து விடுவார்கள் என்ற பயமும் இருக்கிறது. எனவே பெரும்பாலான பெண்களுடைய ஓட்டுகளுடன் திமுகவுக்கு அதிகமான வெற்றி வாய்ப்புகள் கண்ணுக்கு தெரிகின்றன என்பதுதான் இப்போதைய செய்தி. நன்றி, வணக்கம்.